ஒரே ஒரு கப்பு ரேஷன் புழுங்கலரிசி மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக நம்ம இதை செஞ்சிடலாம். அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நிறைய பேர் ரேஷன் புழுங்கலரிசியை கடையிலேருந்து வாங்காமல் கூட விட்டுருவாங்க. ஆனால் இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மாதம் மாதம் ரேஷன் புழுங்கலரிசி எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பாங்க. இதுக்காக நம்ம 1.5 கப் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாங்க. இது அரை கிலோ அளவுக்கு இருக்கும். நீங்கள் கொஞ்சம் இன்னும் அதிகமாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேங்க. ரேஷன் புழுங்கல் அரிசியில் செய்கிறதால சாக்கு வாடை அடிக்குமோ அல்லது வேறு ஏதாவது ஸ்மெல் அடிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. இப்போ வரக்கூடிய ரேஷன் அரிசி எல்லாமே கொஞ்சம் கூட ஸ்மெல் இல்லாமல் நல்லாவே இருக்குது. இப்போ நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது பாருங்கள், பார்க்குறதுக்கும் அதிகப்படியான தூசிகள் இல்லாமல் நல்லா மினு மினுன்னு இருக்கும். ரேஷன் அரிசியை எப்போவுமே நம்ம 4-5 முறை கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா இதில் நிறைய தூசி இருக்கும். அதனால் 4-5 முறை இதே போல் தண்ணி நிறைய விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரேஷன் அரிசியை நான் வந்து ஒரு 4 முறை தண்ணி விட்டு கழுவி எடுத்திருந்தேன். இப்போ தண்ணி ஃபுல்லாகவே வடிகட்டி இதே போல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வைக்கணும். பச்சரிசியை விட புழுங்கல் அரிசி ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கும். அதனால் நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு மறுநாள் செஞ்சால் கூட ஓகே தான். அல்லது மினிமம் நீங்கள் ஒரு 4லேருந்து 5 மணி நேரமாவது டைம் கொடுக்கணும். அப்போ தான் இந்த புழுங்கல் அரிசி நல்லா ஊறி கிடைக்கும். நான் இதை நைட்டு ஃபுல்லாகவே ஊற வச்சுருந்தேன். அழகாக ஊறி வந்திருக்கு. ஊறி வரும்போது இது நல்ல நிறமும் மாறி இருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மேலே இந்த மாதிரி ஒரு வடிகட்டி பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அரிசியில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு அதுக்கு மேலே இப்படி எடுத்து வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அழகாக நமக்கு வடிஞ்சு கிடைக்கும். இதுக்கு பதிலாக ஃபேன் காற்று கீழே ஒரு காட்டன் துணி ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே கூட இந்த அரிசியை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விரித்து போட்டுக்கலாம். அப்போது எல்லா தண்ணியும் வற்றி கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் வெயிலெல்லாம் போட்டு நல்லா மொறு மொறுன்னு காய வச்செல்லாம் எடுத்துடக்கூடாது. லைட்டாக ஈரப்பதத்தோடு தான் இருக்கணும். இப்போது நான் இந்த வடிகட்டியில் வச்சு ஒரு 5 நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்கப்புறமா நம்ம இதே மாதிரி மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இந்த அரிசி எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு கூடவே 3-4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போது இதே போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வரும். நம்ம இப்படி ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது நல்லா அரைஞ்சு கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே செய்கிறீங்க அப்படின்னா மில்லில் கொடுத்து கூட நீங்கள் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் அரிசி ஊற போட்டிருந்தேன். அதனால் மிக்ஸி ஜார்லேயே போட்டு இதே போல் அரைச்சி எடுத்திருந்தேன். இப்போ நம்ம இதே போல் ஜல்லடையில் வச்சு இதே போல் ஜலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம புழுங்கல் அரிசி அரைக்கும் போது முதலையே எல்லாம் நல்லா நைஸாக அரைஞ்சு கிடைக்காது மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கும் போது. அதனால் இதே போல் ஜல்லடையில் வச்சு 2 முறை ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ நல்ல மாவு மாதிரி இருக்கிறதெல்லாம் முதலே நமக்கு வந்துடும். லைட்டாக துரு துருன்னு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம கடைசியாக அப்படியே கூட சேர்த்து விட்டுறலாம். அல்லது நீங்கள் மில்லில் கொடுத்து நீங்கள் அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது கை வச்சு நம்ம இதே மாதிரி எடுத்து பார்க்கும்போது இப்படி உருண்டையாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா லைட்டாக ஈரப்பதத்தோடு தான் நம்ம இந்த அரிசியை அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். இதுவே நீங்கள் வெயிலில் காய போட்டெல்லாம் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் ஈரப்பதத்தோடு இருக்காது. அதனால் அரைக்கும் போதே லைட்டான ஈரப்பதத்தோடு அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறாங்க. இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவு அல்லது 1/4 ஸ்பூன் அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம உப்பு சேர்த்துக்க வேண்டாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த கோதுமை மாவை இந்த மாவு கூட நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதே மாதிரியே நீங்கள் ரேஷன் பச்சரிசியில் கூட தாராளமாக செஞ்சுக்கலாங்க. ரேஷன் பச்சரிசியில் செஞ்சிங்கன்னா இதே மாதிரி கோதுமை மாவு சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. புழுங்கல் அரிசியில் அதிகப்படியான மாவுத்தன்மை இருக்காது பச்சரிசி மாதிரி. அதனால தான் நம்ம இதில் கோதுமை மாவு எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய மாவு கரெக்டாக 2 கப் அளவுக்கு இருக்கும். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெல்லத்தை நம்ம ஃபுல்லாக கரைய வச்சிடலாம். நான் எடுத்துருக்கக்கூடிய வெல்லத்தில் கொஞ்சம் கூட மண் தூசி இப்படி எதுவுமே இல்லை. நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய வெல்லத்தில் ஒரு வேளை மண் தூசி இப்படி இருக்குதுன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. 1 கப் வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது 2 நிமிஷம் ஆச்சு கொதிக்க வச்சு வெள்ளம்லாம் நல்லாவே கரைஞ்சி வந்துடுச்சு. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். நம்ம எந்த அளவுக்கு வெல்லம் சேர்க்குறோமோ அதை விடையும் தண்ணி கம்மியாக சேர்த்தா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதில் இந்த மாதிரி நம்ம எடுத்து போட்டோன்னா வெல்லம் கட்டியாகவே இருக்கணும். இந்த மாதிரி கரையக்கூடாது. தண்ணியில் மிக்ஸ் ஆகுது அப்படின்னா மறுபடியும் 2 நிமிஷத்துக்கு இதே மாதிரி காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் இதே மாதிரி எடுத்து பார்க்கும்போது பாருங்கள், வெல்லம் நல்லா உருண்டு வருது. இது நம்ம பாகுபதம் அப்படின்னு கூட சொல்லுவோம். கையில் இதே மாதிரி எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி உருண்டையாக இருக்கணும். இப்படி இருந்துச்சுனாவே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய புழுங்கலரிசி மாவு, அந்த மாவை ஒரு கரண்டியில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். அதே மாதிரி அடுப்பை ஆனில் வைக்காதீங்க, ஆஃபில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சூடாக இருக்கக்கூடிய காரணத்தால் மாவு கொஞ்சம் நல்லா வெந்த மாதிரியும் இருக்கும். அதே சமயத்தில் ஈஸியாக மிக்ஸ் ஆகியும் கிடைக்கும். முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரியும் இருக்கும், ரொம்ப கெட்டியாக இருக்காது. ஆனால் போக போக என்ன ஆகும் அப்படின்னா இது நல்லா கெட்டியாகிட்டே இருக்கும். ஏன்னா புழுங்கலரிசி மாவு கொஞ்சம் தண்ணி நல்லா ஈர்த்தெடுக்கும். இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோங்க. இது நம்ம அப்படியே விட்டு வைக்கலாம். இது நம்ம மூடி போட்டு விட்டு வச்சா போதும். மினிமம் நாம் ஒரு 4 மணி நேரமாவது டைம் கொடுக்கணும். அல்லது நீங்கள் இன்றைக்கே இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு மறுநாள் கூட நீங்கள் எடுத்து செய்யலாம். அப்போவும் கெட்டு போகலாம் செய்யாது. அப்போது நீங்கள் தாராளமாக எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு 6 மணி நேரம் டைம் கொடுத்துருந்தேன். மினிமம் 4 மணி நேரம் டைம் கொடுக்கணும்.
மறுநாள் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வெளியவே வச்சுக்கலாம். வெளியே வச்சுட்டு செஞ்சாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் எல்லாம் எடுத்து வைக்க வேண்டாங்க. இப்போ இது கூடவே எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளோ கருப்பு எள்ளோ சேர்த்தோன்னா வாசனையாக இருக்கும். நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருந்தேன். கூடவே 1 ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ கை வச்சே பசைஞ்சு எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த நெய் எள்ளு எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இது ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்த மாதிரியே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. இப்போ நம்ம இதில் ஒரே ஒரு உருண்டை மட்டும் இதே மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வாழை இலை இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அல்லது இதே மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரே ஒரு உருண்டையை மட்டும் இதுக்கு மேலே வச்சுட்டு இதே போல் நம்ம அமுக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நைஸாகவும் பண்ண வேண்டாம், ரொம்ப திக்காகவும் நம்ம பண்ணக்கூடாது. இப்போ நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கையிலேயே வச்சு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கையில் கூட வச்சு தட்டி போட்டுக்கலாம். அல்லது இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நிறைய தட்டி வச்சுக்கலாம். செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி நடுவில் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு விட்டேன். பண்டிகை நாட்களில் அதிரசங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதிரசத்தை மட்டும் நம்ம மிஸ் பண்ணவே முடியாது. அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். பச்சரிசியில் செய்யக்கூடிய அதிரசத்தை விட புழுங்கல் அரிசியில் செய்யக்கூடிய அதிரசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் வெளியெல்லாம் நல்லா மொறு மொறுன்னும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப நாளுக்கு கெட்டு போகவும் செய்யாது. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இதை போட்டு விட்டுக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி நிறம் மாறினதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் தட்டி வச்சுருக்கக்கூடியதை உள்ளே போட்டுக்கலாம். உள்ளே போடும்போது எல்லாத்தையும் ஒரே அடியாக போடாதீங்க. லைட்டாக வெந்ததுக்கப்புறமா நீங்கள் இன்னொன்று எடுத்து போட்டிங்கன்னா ஒன்று வேகக்கூடிய டைம்லேயே மற்றொன்றும் நமக்கு வெந்து கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் நிறம் மாறினதுக்கப்புறமா இந்த மாதிரி வெளியே எடுத்துக்கலாம். அதிரசத்துக்கு நீங்கள் கையில் வச்சே தட்டுறீங்கன்னா ரொம்ப தடிமனாக தட்டாதீங்க. அப்படி தட்டினீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடியது நல்லா வேகாது, சீக்கிரமாக கெட்டு போயிடும். நீங்கள் ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர்லேயோ வச்சு தட்டி போட்டிங்கன்னா கரெக்டான அளவுலேயும் வரும். அதே சமயத்தில் உள்ளே இருக்கிறதும் நல்லா அழகாக வேகும், சீக்கிரம் கெட்டு போகாது. கடையில் நம்ம காசு கொடுத்து அதிரசம் வாங்குறதுக்கு வீட்டிலையே இந்த மாதிரி இருக்கக்கூடிய புழுங்கல் அரிசியில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போகிறீங்கன்னா கூட தாராளமாக இதை எடுத்து போகலாம். ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் அதே சுவையோடு அப்படியே இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். நம்ம பிக்கும் போதே தெரியும், வெளியே நல்ல மொறு மொறுன்னு இருக்கிறது அப்படியே தெரியும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம பச்சரிசியில் செய்கிறத விட புழுங்கல் அரிசியில் செய்யக்கூடிய அதிரசம் எப்போவுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.